இல்லாத ஆளா இருக்கேன்.
என்னம்மா உன் புருஷன் சரியில்லைன்னா என்னம்மா ஒரு பொம்பளைனால முடியாததா இருக்குது?
நானும் அப்படிதாங்க, திருந்திருவாரு திருந்திருவாருன்னு நானும் 5 வருஷமா போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்.
இருமா, புருஷனை மாத்துமா.
என்னது புருஷனா மாத்த சொல்றீங்க?
என்னம்மா ஏம்மா ஆச்சரியப்படுற?
ஐயோ, புருஷனை மாத்தலாமா?
ஹலோ, புருஷனை மாத்துனா வேற புருஷனை கட்ட சொல்லலை.
ஆ ஆ
எப்பேற்பட்டவனையும் நல்லவனை மாத்துன்னு நான் சொல்றேன்னா, நீ புருஷனை மாத்தணும்னு நீ வேற புருஷனை மாத்தலாம்னு பாக்குறியா?
அட ஏங்கப்பா நீங்க வேற.
இந்த மண்டையை பொளந்து விடுவேன், என் புள்ளன்னு பார்க்க மாட்டேன்.
ஆஹா ஆஹா, இல்லப்பா, நான் அப்படி நினைக்கல.
ஆ சரி,
வேற புருஷனை இப்ப மாத்துன்னு சொன்னவொடனே நான் இப்போ பெருசா நினைச்சிட்டேன். இதை தவிர நமக்கு வேற எதுவும் கிடைக்காது, நம்ம எங்கிட்டு போய் நூனை தேடுறது அப்படின்னு நினைச்சிட்டேன்.
இந்தாரு
ஆ
ரொம்ப நீ பஞ்ச பாட்டு பாடாத.
சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும்.
கிடைக்காதுன்னு சொல்லாத, கிடைக்க வேண்டாம், இருக்கிறது போதும் அப்படின்னு மட்டும் நினை.
ஆ
ஒரு பொண் எப்போதுமே ஒரு பெண் இருக்கிறது இதுதான் உயர்வுன்னு நினைச்சா தான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரிப்பா. ஆ ஆ அதனால தான் என் வீட்டுக்காரு ஒரு நாள் பொட்டோடையும் பூவோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், சும்மா இல்லை. ஆமாம், யானும் என் புருஷனை எப்படியாவது திருத்தி புள்ளான்னு தான் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. நம்ம ரசிகர் ஒருத்தவர் சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துக்கிறேன் அவரை. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன்.
ஆ
நான் சொன்னேன், எப்போ பார்த்தாலும் என் புருஷன் சும்மாவே வீட்டுக்குள்ளேயே தாங்க கிடக்குறாப்புல, இருட்டு பூனை மாதிரி.
சரி,
எப்படியாவது அவருக்கு ஒரு வேலையை கொடுங்க. எங்கே போனாலும் தண்ணியை போட்டு விடு அங்கேயே படுத்துக்கிறாப்புல.
ஓ
வீட்டு பக்கத்து வர்றதுக்கு நானே அட்ரஸ் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி மறதி வேற அந்த ஆளுக்கு.
சரி,
எப்படியாவது ஒரு வேலை ஒன்று கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அவர் சொன்னார், நம்ம கடையில் இல்லாத வேலையா, ஒரு ஷாப் வச்சுருக்கேன், நம்ம கடையில் வந்து வேலை பார்த்துட்டு போட்டுமே தம்பி, அவன் சம்பளம் எப்படி வேணாம், சம்பளத்தை பற்றி கவலைப்படாதீங்க, வேலை மட்டும் கொடுங்க, சம்பளத்தை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சம்பளமே இல்லாட்டியும் பரவாயில்ல, அவன் ஒரு வேலையை மட்டும் முதல்ல பழகட்டும்.
பரவாயில்ல, ஆனால் வேலை மட்டும் கொடுங்க. ஆ ஆ அப்படி பழக வேணாம், அவர் எல்லாத்தையும் கலட்டி மாட்டுவார், எல்லா வேலையும் தெரியும்.
ஆ ஆ ஓ, எல்லா வேலையும் தெரியும், கலட்டி மாட்டிடுவாரு,
ஆ கலட்டி மாட்ட மாட்டார், கலட்டிடுவார் எல்லாத்தையும்.
கலட்டிடுவாரு.
ஆ ஆ அந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னா அவர் கை காலில் விழுந்துட்டு, ஏம்மா நீ வேற இதுக்கு போயா நீ ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க, புருஷனை அனுப்பிச்சி விடு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சி விடு, நல்ல நாள் அப்படின்னு சொன்னார்.
நீங்க ஓனர் மாட்டிக்க வேண்டியதுதான். சூப்பர் சூப்பர். ஆ ஆ நல்ல நாள். ஆ
நானும் வெள்ளிக்கிழமை 9 மணிக்கெல்லாம் ஆளை அனுப்பிச்சி விட்டேன்.
அப்புறம் என்ன?
தூக்குச்சட்டியில் சாப்பாடை கொடுத்து, போயா வேலைக்கு போயா, நானே நாடத்துக்கு போய் எத்தனை வருஷத்துக்கு சம்பாதிச்சு போடுறது, ஒரு நாளைக்கு வேலைக்கு போ, உனக்கு வேலை செட் ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி கடை ஒன்று உனக்கு வச்சு தந்துடுறேன்.
ஆ என்ன, நான் கௌரவமா வீட்டில் உட்காந்துக்குவேன், நீ சம்பாதிச்சு கொண்டாந்து போடலாம்.
ஆ ஆ இது ஒரு கடை ஒன்று நம்ம வச்சுக்கலாம், முதல்ல வேலைக்கு போய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன்.
ஆ சரி,
அந்த மனுஷனும் வேலைக்கு போனாப்புல.
அப்புறம் என்ன?
ஓனர் இப்போ வந்து என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறோம்னு ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
ஹலோ, அவர் தானே வர சொன்னார் உன் புருஷனை.
ஆமா.
நீனு அனுப்பிச்சு விட்டியல்ல.
ஆ.
அவர் வேலைக்கு போனார்ல.
ஆ.
அதுவும் சோத்து சட்டியில சோத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டியல்ல.
ஆ. ஆமா.
அப்புறம் எதுக்கு அவர் ஏன் உன்னைய ரிப்போர்ட் கொடுத்து பண்ணணும் உன் புருஷனை?
என் புருஷன் போய் வேலையெல்லாம் பார்த்தது சரிதான்.
அப்புறம் என்ன பேர் தானே?
கடையை காலி பண்ணிட்டானே என் புருஷன்.
அது எப்படிம்மா முடியும்? அட்வான்ஸ் கொடுத்தது உன் ஓனர்.
ஆ.
அவன் எப்படி ஓம் புருஷன் எப்படி கலையை காரியம் பண்ண முடியும்?
அட ஏங்கப்பா, உள்ள உள்ள மோட்டரெல்லாம் எடைக்கு போட்டு விற்றுப்புட்டேன் அவன்.
எது எடைக்கு போட்டா
ஆமாம். ஆ, வண்டி 2 வண்டி சர்வீஸ் வந்திருக்கு, அதையும் சேர்த்து விற்றுப்புட்டானா நல்ல விலைக்கு.
அவன் உன் புருஷனுக்கு வந்து பழைய இரும்பு மாதிரி தெரிஞ்சிருக்கோ?
பழைய அதான் சொல்கிறேன்ல, அவர் கலெக்டர் வேலை நல்லா பார்ப்பாருன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஆமாம். நீங்கள் என்ன அப்படி நினச்சிட்டீங்க? ஆமாம், கலெக்டர் வேலையெல்லாம் பயங்கரமாக பார்ப்பாப்புல அப்படின்னு சொல்கிறேனா இல்லையா? இதெல்லாம் இதுல சரி, நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. நம்ம இங்கே வந்து பொழைக்கக்கூடாது, இங்கே வந்து உத வாங்கி நம்ம சாகக்கூடாது. உள்ளூரில் போய் நம்ம புருஷன் லட்சணம் தெரிஞ்சு தமிழர் கூட விட மாட்டேன், எல்லாத்தையும் கொண்டு போய் விற்று தின்னுபுரியேன் அப்படின்னுக்கிட்டு,
ஆ ஆ ஆ ஆ
சரி நம்ம புருஷனை எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி விட்டேன் ஹோட்டலுக்கு.
சரி.
அங்கே போய் நீ சம்பளம் கூட கொடுக்க வேணாம், என் புருஷனை மட்டும் வேலைக்கு மட்டும் வச்சுக்க, நல்ல இட்லிலேருந்து தோசையிலேருந்து பரோட்டாலேருந்து எல்லாமே செய்வார்.
ஆ எல்லா வேலையும் தெரியும்.
சாம்பார்லாம் பயங்கரமாக வைப்பார், யாரும் வாயில் வைக்க முடியாது, அந்தளவுக்கு சாம்பார் நல்லா வைப்பார்.
ஏன் சாம்பாரை கொண்டு போய் வாயில் வைக்கிறாங்க?
இல்லைங்க, அப்புறம் சாம்பார் என்ன காது வழியவா சாப்பிட முடியும்?
ஆமாம்.
அந்த அளவுக்கு நல்லா சாம்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன்.
ஆ
மொதல் நாள் தான் கோயம்புத்தூர் போனாப்புல, மறுநாள் ஆள் வீட்டுக்கு வந்துட்டாப்புல.
ஏன் என்னாச்சு?
அந்த கடையவே இட்லி சட்டியெல்லாம் கொண்டுக்கிட்டு வந்துட்டாப்புல வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு
இப்போ கடை
கடை காலியாக தான் கிடக்குது. ஓனர் தேடிக்கிட்டு இருக்காப்புல என் புருஷனை.
எதுக்கு கடை வச்சு கொடுக்கவா?
கடை வச்சு கொடுக்கல, இருந்த சாமான் போனவன் சிலிண்டரையும் தூக்கிட்டு வந்துட்டானா. கடையை மட்டும் காலி பண்ணிட்டு சிலிண்டரையும் கையோட தூக்கிட்டு வந்திருக்காப்புல.
நல்ல மனுஷமா?
அந்த மாதிரிலாம் பெரிய பிரச்சனை இல்லை. என் புருஷனை நம்பி பக்கத்து வீட்டில் கூட குழம்பு வாங்க முடியாது, கிண்ணத்தை தூக்கிட்டு போயிடுவான்ல.
ஏன் அவ்வளவு நல்ல மனுஷனா?
அவ்வளோ நல்ல மனுஷன். இதோட ஒரு பெரிய குடும்பம், இதை விட ஒரு பெரிய குடும்பம் என்ன தெரியுமா?
என்ன? ஆ
இதோட பெரிய குடும்பம் என்னன்னா, என் புருஷன் நாடகம் பேசினாரு.
அடடா, கான்ட்ராக்டு. அடடா.
என் பொண்டாட்டியை தான் நாடகத்தில் போடணும் அப்படின்னு சொல்லி மாமாய நாடகம்லாம் பேசினாப்புல.
ஆ ஆ
மாமாய நாடகத்துக்கெல்லாம் அன்னைக்கே தானே செம்பு கேட்பாங்க, செம்பு பூவு எல்லாம் கொண்டுக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அன்னைக்கு தான் சொல்லுவார். என் புருஷன் ஒரு வாரத்துக்கு முந்தையே செம்பு பூவெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டாப்புல அந்த ஊரில் போய்.
அப்புறம் மகமாயி
போனா தானே அட்வான்ஸ் பண்ணதோட அப்புறம் அவ்வளோதான்.
சபாஸ்.
பார்ட்டியெல்லாம் போட்டுச்சு, நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு போயிருச்சு.
ஆ ஆ எப்படி போவாங்க?
பார்ட்டி கூட்டிகிட்டு போகல, இருந்தா தானே போக. பார்ட்டிக்கு சொன்னா தானே அட்வான்ஸ்.
பார்ட்டியே போடல.
ம்
பாட்டிக்கு பேர்லாம் சொல்லி நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு போய் அட்வான்ஸ் எல்லாம் 10,000 வாங்கிட்டாப்புல.
ம்
செம்பு பூவும் கோழி முத கொண்டு ஒரு வாரத்துக்கு முந்தி கொண்டு வந்துட்டாப்புல.
ம்
கோழியை நாங்கள் வளர்த்து தான் கடிக்க விடுவோம் இருக்காப்புல ஊருக்காரங்கிட்ட. ஆனால் கோழியெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துட்டாப்புல.
ம்
வந்த மனுஷன் பார்ட்டி கூட்டிகிட்டு போகல. அது நீங்கள் வேணும்னா சங்கத்தில் ரிப்போர்ட் கொடுத்துக்குங்க அப்படின்ட்டாப்புல.
ரொம்ப நல்ல மனுஷன். அது சரி, சங்கம் இருந்து சங்கத்தில் இவனை மதிச்சா தானே.
ஆ ஆ ஆ சங்கத்துக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருந்தால் தானே. அந்த மாதிரி தான் இந்த மாதிரிலாம் பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டாகி. இதை விட ஒரு கொடுமை.
என்னையா மகளே?
ஆமாம், இதை விட நான் இவருக்கு எப்படியாவது எதையாவது ஒன்று கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிருதங்கார்கிட்ட கொண்டு போய் விட்டேன். எப்படியா நீங்கள் மிருதங்கம் கற்றுக்கிட்டாவது இவர் மிருதங்கம் வாசிக்க நம்ம அப்படியா ஆட தில்லானா மாதிரி அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி தான் விட்டேன். 2 நாள் ரிஹர்சல் பண்ணாப்புல 3ஆம் நாள் கட்டையை காணாமன்னா முத்துராஜன் என்னையும் தேடிக்கிட்டு தெரியுது.
மிருதங்க கடையை காணும்னு
பழக வந்த கட்டையவே வித்துட்டாப்புல.
இப்போ அவன் சோத்துக்கு.
அவருக்கு என்னை கண்டுபிடிச்சில்ல, இனிமே அவரு காசு வாங்க. அந்த மாதிரி தான் பெரிய பிரச்சனையில இருக்கேன்.
ஆ என்ன
இதுல ஒரு கொடுமை, என் கூட நாடகத்துக்கு வரேன்னு ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
நல்ல விஷயம் தானே.
சரி கூட வந்தா வந்துட்டு போங்க.
அவர் வர்ற அன்னைக்கு என்கிட்ட சொல்லிடு, நான் ஆட்டோ இதை விட்டு இறங்க மாட்டேன்ல.
ஏங்கப்பா நீங்க எதுக்கு ஆல்ரவுண்டை வீட்லயே வச்சுட்டு வந்துருங்க.
அதைத்தான் செய்யணும்.
அப்ப இங்க வந்து எதை வச்சு வாசிப்பீங்க?
சும்மா கையில் தட்டி பஜனை மாதிரி.
அதோட என் கூட நாடகத்துக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாப்புல.
சரி,
சரி வாங்க, என்ன நீங்கள் வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்க போறிய, நீங்கள் வாங்க ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம். ஆ
கூட்டிகிட்டு வந்தோன்னே பாதியோட நாடகம் நின்று போச்சு.
ஆஹா, ஏன் என்னாச்சு?
ஆமாப்பா, ஸ்பீக்கரை கழட்டிக்கிட்டு போயிட்டாப்புல.
ஏன்னா இங்கே ஆள் ஊரா இருக்கு உள்ள ஸ்பீக்கர்ட்ட ஆள் இல்லைன்னு ஸ்பீக்கர் தூக்கிட்டு போயிட்டானா?
ஆ ஆ பின்னாடி கட்டி வச்சிருந்தாப்புல அவரு ஸ்பீக்கர்.
ஆ ஆ
முன்னாடி 4 ஸ்பீக்கர் வச்சுக்கிட்டு பின்னாடி அந்த பக்கம் கேட்கணும்னு அவர் ஒரு ஸ்பீக்கர் வச்சிருந்துருப்பார் போல. விடியறக்குள்ள நகர்த்தி கொண்டுக்கிட்டு போயிட்டேன் வீட்டு பக்கத்து.
உன்னைய கட்டி வைக்கலையா?
ஆ நான் சொல்லிட்டேன், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யாருன்னே தெரியாதுங்க.
உங்களை அவர் யாருன்னே தெரியாது.
கண்ணங்கரேன்னு ஒல்லியா இருந்தானா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படிதான் இருந்தாப்புல. அவனை பிடிச்சி 4 வெளு வெளுங்க, யாருன்னே தெரியல, நம்ம கூட நாடகக்கார ஆள் மாதிரியே வண்டியில வர்றது அப்படின்னு சொல்லி தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆ
ஆமா, இப்ப எல்லா ஜாமானும் என் வீட்டில தான் கிடக்குது.
ரைட்டு. நீ அப்புறம் என்னம்மா இப்போ நீ பெரிய முதலாளி, மைக் செட்டு வச்சிருக்கா, டீ கடை ஹோட்டல் வச்சிருக்கா.
ஸ்பீக்கர்லேருந்து மிருதங்கட்டையிலேருந்து
ஆ
எல்லாம் வச்சிருக்கேன். எல்லாம் வச்சிருந்து என்ன பண்ண?
ஆ
அட ஏங்கப்பா நீங்க வேற.
அவரை வர சொல்லணுமா?
யார?
சீனிவாசை தானே, உள்ளூர் தான், பரவாயில்ல.
இல்ல
டவுசரோடு வரட்டுமா? ரைட், ஓகே. ஆ இந்த அவ்வளோதான்.
அட ஏங்கப்பா, எல்லா ஜாமானும் வீட்டில் கிடக்குது.
ஆ ஆ
இட்லி சட்டி வேணும்னா பக்கத்து வீட்டில் வாங்க தேவையில்ல.
ஆ
ஹோட்டலுக்குள்ள இட்லி 12 இட்லி விற்கிறத ஊற்றி நம்ம ஹோட்டலில் அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஓ, தோசைக்கல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஆமாம், என்ன ஒரு குறை.
என்ன ஒரு அதில்
நான் அதையும் அவர்கிட்ட சொன்னேன், 5 வருஷாச்சு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு.
என்ன? ஆ இப்போ தாமா உண்மைதாம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா கேட்குறாங்க?
பார்க்குறவங்க கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, எவ்வளோ நகை வச்சுருக்க, எவ்வளோ பணம் வச்சுருக்க, எவ்வளோ நிலம் வச்சுருக்கான்னு கேட்குறாங்க. குழந்த இருக்கா, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, என்ன படிக்கிறாங்க, அதைத்தான் கேட்பாங்க.
குழந்த இருக்கா, பொம்பளை பிள்ளையா, ஆ அப்படிதான் கேட்பாங்க.
ஆ
அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முந்தி நான் அவர்கிட்ட சொன்னேன் பஞ்சாயத்து, ஏங்க நமக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, இந்த வீட்டுக்கு வரும்போது 2 கோழி தான் நின்றுச்சு, ஒரு சேவலும் ஒரு பொட்டையும் தான் நின்றுச்சு.
என்ன? ஆ ஆ
இப்போ அதிக பேரம்பேத்தி எடுத்து கூட்டமாக ஒரு 15-20 கோழிகளுக்கு மேலே நிற்கிது.
ஆ
அந்த மாதிரி இருக்குது. நமக்கு மட்டும் குழந்தை இல்லைங்க, பார்க்குறவங்களாம் நம்மளை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ
போன வாரம் பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு 4 பிள்ளைகளை பிடிச்சி கொண்டாந்து வீட்டில் உட்கார வச்சுருக்கேன்.
எதுக்குமா டியூஷன் எடுக்கிறானா?
டியூஷன் எடுக்கல, புள்ள இல்லைன்னு சொன்னா என் குறைய தீக்குறாப்புல. நான் தான் சொன்னேன், மேற்கொண்டு நம்மளை குண்டு வச்சு கொல்லாம விட மாட்டாங்க, கொண்டு போய் விட்டுட்டு வந்துறியா. மேற்கொண்டு அந்த பிள்ளைய வாயை வேற மூட மாட்டேங்குதுங்க, வியா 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 வியான்னு என்னமோ எல்கேஜியில் உள்ள பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்து இந்த வச்சு கொஞ்சிக்கிட்டே திரிய அப்படின்னு.
ஏன்?
புள்ள இல்லைன்னு என் குறைய சொன்னா அவன் ஊரில் உள்ள எல்லா பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
பலே பலே.
அதில் ஒருத்தன் இருக்கேன், அவன் வந்து கல்லை தூக்கிட்டு, அவன் ரவுடி பயிலுக்கு பிறந்திருப்பான் போல, கல்லை தூக்கிட்டு குட்டே கொண்டு போய் என்னை எங்கள் அப்பாட்ட விடுறியா விட மாட்டியாடா அப்படின்னு.
ஆ ஆ
அவன்கிட்ட போய் நான் தாண்டா உன் அப்பன்னு சொன்னா அவன் ஏற்றுக்குவானா? விவரம் தெரிஞ்ச பையன்கிட்ட அவன் மேற்கொண்டு கல்லை தூக்கிட்டு அடிக்க வர்றேன். ஏன்டா பச்சை பயிட்டெல்லாம் அடி வாங்குற நிலமையாடா நம்ம நிலமை, கொண்டு போய் விட்டுட்டு வாடா அப்படின்னு அவன் காயில் கையில் விழுந்து கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டியதாக போச்சு.
கொண்டு போய்.
என் புருஷட்ட எது கேட்டாலும் உடனே கொண்டாந்து கொடுத்துருவாரு.
அப்படியா?
ஆமாம், போன வாரம் எனக்கு ஸ்கூட்டி தான் வேணும்னு சொன்னேன்.
என்ன கேட்டால் கொடுப்பாரு? ஆ ஆ
எங்கேருந்து தூக்கிட்டு வந்தாலும் ஸ்கூட்டி ஒன்று நிற்கிது, ஸ்டார்ட் பண்ண முடியலை.
என்னைக்காச்சும் நீ உள்ள ஒரு ஆள் தான், அதில் மாற்றம் இல்லை.
ஆ அப்படி சொல்லாதீங்க, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு போகணும்னு சொன்னேன்.
ஏன்? ஆ
ஆமாம், ஒரு கார் ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாப்புல.
ஆ
என் முன்னாடி பஸ்ஸில் போகக்கூடாது அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன், இந்த காரு எடுத்துகிட்டு போயிடு, அங்கே எங்கன்னா போலீஸுக்காரங்க பிடிப்பாங்க, நீ காரெல்லாம் இப்படி பெரிய சாமானை ரெடி பண்ணு அப்படின்ட்டுருக்கேன்.
அடாடா. ஆ
அதனால தான் அவர் சொல்லி அடுத்த ட்ரிப்பு நம்ம பஸ்ஸை தூக்கிடுவோமா அப்படின்ட்டுருக்காப்புல.
ஏன் ட்ரெயினை எடுக்க முடியாதுன்னு?
ட்ரெயின் வந்து ஒத்தையடி பாதையில் போகுமா, அதனால வேணான்ட்டாப்புல. இல்லைன்னா நாங்கள் ட்ரெயினை தான் பிளான் பண்ணணும், ஒத்தையடி பாதையில் போமா, என் புருஷனுக்கு வேறு சைக்கிளே ஓட்ட தெரியாது, ட்ரெயினை எப்படி தள்ளுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஆ ஆ
எப்போவுமே எந்த வண்டியாக இருந்தாலும் தள்ளிக்கிட்டு தான் வருவாப்புல, ட்ரெயினை எப்படி தள்ளிட்டு வர்றதுன்னு யோசிக்கிறாப்புல.
ஆ
அடுத்த ட்ரிப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து திருடலாம் முடிவு பண்ணியிருக்கோம், ட்ரெயினை எப்படி தள்ளிட்டு வரலாம்னு தான்.
ஏன்? நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப வேகமாக போகணும்னா வேறு வண்டி எடுங்க.
என்ன வண்டிப்பா?
ட்ரெயின் கூட கொஞ்சம் தாமதமாக தான் போகும்.
ஆ
ரோடு ரோலரை திருடிட்டீங்கன்னா,
எப்படி ஒரு வாரத்துக்கு முந்தைய வண்டி எடுக்கிறதா?
ரோடு ரோலர் எடுத்துட்டீங்கன்னா
தாரு ரோடை சரி பண்ண மாதிரி இருக்கும், நாங்களும் ஊர் போய் சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஆ
திருட வந்த எங்களை ஈஸியாக பிடிக்க முடியாது, ஒரு உள்ள பிடிக்க முடியாது எங்களை.
முடிய முடியாது. விடிய விடிய ஓட்டினாலும் ஊரை விட்டு வெளியில் போகாது.
ம், நல்ல ஐடியாவாக இருக்குது.
ஆ
இந்த மாதிரி தான் பெரிய பெரிய நாங்களாம் சும்மா இல்லைப்பா. இப்போ என் புருஷன் சொல்லியிருக்காப்புல, இவ்வளோ ஜாமான் கிடக்குது, எந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்தோம்னா திருப்பி நாங்கள் வந்து மாட்டிக்குவோம்.
ஆ என்னண்ணே? ஆ ஆ.